சென்னை அண்ணா சாலையில் உள்ள உணவகத்தில் சாப்பிட வந்த வாடிக்கையாளர்களை வடமாநில ஊழியர்கள் அடித்த வீடியோ வெளியாகி கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை அண்ணா சாலை பெரிய மசூதி எதிரே உள்ளது சங்கம் உணவகம். இந்த உணவகத்தில் நேற்று முன்தினம் இரவு சாப்பிட வந்த இரண்டு இளைஞர்கள் ஒரு டேபிளில் அமர்ந்துள்ளனர். அப்போது ஹோட்டலில் பணியாற்றிய வடமாநில ஊழியர்கள் அவர்களை வேறு இருக்கையில் அமர சொல்லி தரக்குறைவான வார்த்தைகளால் பேசியதாக கூறப்படுகிறது. ஊழியரிடம் எதற்காக வேறு இடத்திற்கு நாங்கள் செல்ல வேண்டும் என்று கேட்டு அந்த இளைஞர்கள் இருக்கையை மாற்றாததால் ஆத்திரமடைந்த சங்கம் உணவகத்தில் பணிபுரியும் வட மாநிலத்தவர்கள் கட்டையை கொண்டு இருவரையும் தாக்கியுள்ளனர். இந்த எதிர்பாராத தாக்குதலில் இரண்டு வாடிக்கையாளர்களில் ஒருவரான காவல்துறையில் பணிபுரியும் இளைஞருக்கு தலையின் பின்பகுதியில் காயம் ஏற்பட்டுள்ளது.
யார் போலீஸ் போன் பண்ணுங்க, எதுக்கு கை நீட்டுறீங்க?
உடனே ஹோட்டலில் இருந்தவர்கள் போலீசுக்கு தகவல் கொடுக்கவே திருவல்லிக்கேணி போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை நடத்தினர். வடமாநில ஊழியர் வாடிக்கையாளர்களிடம் பொறுமை இழந்து கட்டையால் தாக்கிய வீடியோவும் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையில் வடமாநில ஊழியர்கள்தான் அதிக இடங்களில் பணி செய்து வருகின்றனர். இதுபோன்ற சம்பவங்களால் அவர்களுக்கும் பிரச்சனை ஏற்படலாம். அதே சமயம் சென்னை வாசிகள் இந்த சம்பவத்தால் பாதுகாப்பற்ற சூழலை உணரும் நிலையும் ஏற்பட்டுள்ளது.